இளையராஜா நமக்கு கட்டடம் தர்றதுக்கு க- இடம் தர மாட்டேங்கிறாரேங்கிற ஆதங்கம் உங்கள் இதில் தெரியுது. தான் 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 நான் தான் நான் மட்டும்தான் அப்படின்னு கவி பேரரசு என்று பட்டத்தை வாங்கி கொண்டு நல்ல எங்கெங்கே போய் எந்தெந்த நேரத்தில் ஜாலரா அடிக்கணுமோ அதெல்லாம் அடித்து நல்ல வசதியாக இருக்கிறீங்க, சந்தோஷம்.
இசைஞானி இளையராஜா, கவி பேரரசு வைரமுத்து இடையே பல வருடங்கள் இருந்த பகை தீ தற்போது மீண்டும் மூண்டுள்ளது. இசையே பெரிது என இளையராஜா ஒரு பக்கமும், மொழியே பெரிது என வைரமுத்து ஒரு பக்கமும் என இருமுனை கத்திகளும் அவர்களின் புகழை கிழித்தெறிந்து வருகின்றன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு கமல்ஹாசனின் புன்னகை மன்னன் படத்தோடு இவர்களின் கூட்டணி முறிந்து போன நிலையில் வைரமுத்து ஏ ஆர் ரஹ்மான் உள்பட பல்வேறு இசையமைப்பாளர்களுடன் இணைந்து ஏராளமான பாடல்களை எழுதினார். ஆனால் ஏ ஆர் ரஹ்மானிடமிருந்தும் வைரமுத்து திடீரென விலகினார். இந்நிலையில் படிக்காத பக்கங்கள் என்ற திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் கவிஞர் வைரமுத்து கலந்து கொண்டு சர்ச்சை கருத்துக்களை கூறினார். ஏதேனும் சர்ச்சையாக பேசினால்தான் இரண்டு வாரங்களுக்கு சம்பந்தப்பட்ட படம் குறித்து மக்களிடத்தில் பேசப்பட்டு வருகிறது என ஆரம்பத்திலேயே குறிப்பிட்டவர் வேண்டும் என்றே சர்ச்சையை கிளப்பியதாகவே தெரிந்தது.
இசை பெரிதா மொழி பெரிதா என்பது ஒரு பெரிய சிக்கலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு? இசை எவ்வளவு பெரிதோ மொழி அவ்வளவு பெரிது, மொழி எவ்வளவு பெரிதோ இசை அவ்வளவு பெரிது. ரெண்டும் கூடினால்தான் அதற்கு பாட்டு என்று பெயர்.
இசையும் மொழியும் ஒன்றுதான் எனவும் இதனை புரிந்து கொண்டவன் ஞானி, புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானி என ஒரே போடாக போட்டார்.
இரண்டும் கூடினால் அதற்கு பாட்டு. ஆனால் சில நேரங்களில் இசையை விட மொழி உயர்ந்ததாகவும், சில நேரங்களில் மொழியை விட இசை உயர்ந்ததாகவும் திகழுகிற சந்தர்ப்பங்கள் உண்டு. இதை புரிந்து கொள்பவன் ஞானி, புரிந்து கொள்ளாதவன் அஞ்ஞானி.
எந்த சூழ்நிலையிலும் ரசிகன் ஒருவன் ராகத்தை பாடுவதல்ல, பாடல் வரிகளையே பாடுகிறான் என கூறியவர் இளையராஜாவை மறைமுகமாக கடுஞ்சொற்களால் தாக்கினார்.
ஹம் பண்ணி யாராவது இந்த பாட்டை பாடுங்கன்னு சொல்லுவாங்களா? இந்த பாடலை இதை பாடுங்க சொல்லுவாங்களா யாராவது? சின்ன சின்ன ஆசை என்று பாடுகள் என்றுதானே சொல்லுவார்கள். எனவே பாட்டுக்கு பெயர் வைத்தது மொழி. அந்த மொழிக்குரிய மரியாதையை இசையும், இசைக்குரிய மரியாதையை மொழியும் பரஸ்பரம் வழங்குகிற போதுதான் கலை வெற்றி பெறும் என்று நான் உறுதியாக நம்புகிறேன்.
இந்த பேச்சு இணையத்தில் வைரலான நிலையில் இதுகுறித்து இளையராஜாவின் சகோதரரும் பாடலாசிரியர் இயக்குனருமான கங்கை அமரன் மற்றொரு வீடியோவை வெளியிட்டுள்ளார்.
பாடல்களை பொறுத்த வரைக்கும் வைரமுத்து அவர்கள் நல்ல கவிஞர் என்பதை ஒத்துக்கொள்ளலாமே தவிர நல்ல மனுஷன் கிடையாது.
நல்ல புத்தி கிடையாது. நல்ல புத்தி கிடையாதுன்னா குடு குடும்பத்திலேருந்து எனக்கு எனக்கு குடும்பமெல்லாம் பழக்கம் இல்லை, எனக்கு பிள்ளைங்கள்லாம் நல்ல பிள்ளைங்க. அவர் வந்து இளையராஜாவை குற்றம் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே பேட்டிகளை வச்சுக்கிட்டு அவரை வெற்றி குறை சொல்கிறதுங்கிறது வந்து என்ன, நான் தம்பியாக இருக்கேன், ஒரே ஒரு தம்பி தான் இருக்கேன், ஒரே ஒரு தம்பி தான் இருக்கேன், எனக்கு என்ன ஆகும்னு தெரியாது. அதனால் இதெல்லாம் கொடை கொஞ்சம் அடக்கி வைக்கிறதுக்கு ஆள் இல்லாததுனால சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
எங்களால் வளர்ந்தவர், எங்களால் தூக்கிவிடப்பட்டவர் என பேச்சை தொடங்கியவர் வைரமுத்து நன்றி கெட்டு போனதாக கூறினார்.
எங்களால் வளர்ந்தவர், எங்களால் தூக்கி விடப்பட்டவர், எங்களால் லிஃப்டில் ஏறி மேலே வந்து பாட்டு எழுதினவர், பொன்மாலை பொழுதுன்னு எழுதினவர். நன்றி. நம்ம வா வாழ வச்சது இவங்க வந்து நம்மளை ஏற்றலைன்னா நமக்கு வந்து இது கிடச்சிருக்காது, இந்த பேர் கிடச்சிருக்காது. பாரதிராஜா இல்லைன்னா நம்ம கிடச்சிருக்காது, பாரதிராஜா போய் சொல்லலைன்னா இளையராஜா ஏற்றிருக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சி பார்த்துருந்தா இந்த மாதிரி பேட்டி அவர் கொடுத்துருக்க மாட்டார்.
இளையராஜா என்ற ஒருவர் இல்லை என்றால் வைரமுத்துவின் எதிர்காலமே ஜீரோவாகியிருக்கும் என பேசினார்.
ஏன்னா வாழ்வு இன்னைக்கு அவர் வாழக்கூடிய காரணம் எல்லாமே எடுத்து பார்த்தோம்னா, அவர் கிடைச்ச பேர் எல்லாமே நம்ம நினச்சி பார்த்தோம்னா, இளையராஜா அவர்கள் அந்த பாட்டை பார்த்துட்டு ஐயோ இது ஒன்றும் நல்லா இல்லையா, நம்ம நாளைக்கு வச்சுக்கலாம் கம்போசிங் அப்படின்னு சொல்லிட்டுருந்தோம்னா அவருடைய எதிர்காலமே ஜீரோவாக இருக்கும், ஜீரோவாக இருக்கும், ஒன்றும் ஒன்றும் வந்திருக்காது.
வைரமுத்துவுக்கு பல பாடல்கள் வெற்றியடைந்ததால் கர்வம் உருவாகி விட்டதாகவும், இதற்கு மேல் வாயை பொத்திக் கொண்டு இருக்குமாறும், அதையும் மீறி இளையராஜா குறித்து பேசினால் மரியாதையே இருக்காது என்றும் எச்சரிக்கை விடுத்தார்.
மரியாதை தான் பேசிகிட்டு இருக்கேன். இளையராஜா அவர்களை பற்றி ஒரு சின்ன குற்றமோ குறைகளோ நீங்கள் சொல்வதாக இருந்தால் அதற்குரிய விளைவுகளை நீங்கள் வேறு மாதிரி சந்திக்க வேண்டியிருக்கும். அது வந்து நான் என்னன்னு சொல்ல முடியாது. ஆகையால் உங்கள் பேச்சை இத்துடன் நிறுத்தி கொள்ளுங்கள். நன்றியெல்லாம் கிடையாது, நன்றியெல்லாம் சொல்கிறதெல்லாம் வழக்கம் கிடையாது. ஆகையால் வாயை பொத்திக்கிட்டு இளையராஜா பற்றி மட்டும் பேசாமல் உங்கள் வேலையை அவர் எப்படி தனியாக அவர் பார்த்துட்டு திரிறாரோ அது மாதிரி உங்கள் வேலைகளை பார்த்து கொண்டு புத்தகம் போட்டுக்கிட்டு அந்த புஸ்தகத்தை எனக்கு இரநூறு புஸ்தகம் வாங்கினா தான் வருவேன், அது நான் ஐநூறு புஸ்தகம் வாங்கினா தான் நான் வருவேன்னு சொல்லிட்டு மீட்டிங்கில் புத்தகத்தை விட்டு சம்பாரித்து நல்லா நல்லா இருக்கும்.
இளையராஜா வைரமுத்து ஆகியோருக்கு இடையேயான பூசல்கள் விரைவில் சரியாகிவிடும். இவர்களது கூட்டணியில் மீண்டும் அற்புதமான பாடல்களை கேட்கலாம் என ஏதோ சில எதிர்பார்ப்புகளுடன் இருந்த ரசிகர்கள் தற்போது ஏற்பட்ட பூகம்பத்தால் கடும் விரக்தியடைந்துள்ளனர்.